Anamalai புலிகள் சரணாலயம்ங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி எண்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் கோர் பஃபர்ஸ் ரெண்டையும் சேர்த்தி ஒரு பெரிய புலிகள் சரணாலயத்துல கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட புலிகள் வந்து இந்த காட்டுல இருக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த Anamalai tiger reserve பொறுத்த வரைக்கும் டாப் ஸ்லிப்பும் வால்பாறையும் இம்பார்ட்டன்டான டூரிஸ்ட் பிளேசஸ். நம்ம வால்பாறையில ரெண்டு நாள் தங்கி wildlife explore பண்ணோம். அதுலயும் நமக்கு ட்ரீமா இருந்த லைன் டைல் மக்காக் சைட்டிங் வந்து இந்த ட்ரிப்ல நமக்கு கிடைச்சது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க முடியுமான்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் வால்பாறை ட்ரிப்ல நம்ம ரொம்ப க்ளோஸ்ல பார்க்க முடிஞ்சு. நம்ம கார் மேலேயே சிங்கவால் குரங்கு வந்து நமக்கு சைட்டிங் கொடுத்துச்சு. அதெல்லாமே இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அது போக நம்ம இங்கிருந்து டாப் ஸ்லிப்புங்க, இன்னொரு இம்பார்ட்டன்டான tourist place Anamalai tiger reserve பொறுத்த வரைக்கும். அங்கேயும் வந்து நம்ம ரெகுலரா தங்குற ஒரு ஃபாரஸ்ட் எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வால்பாறை ஸ்டேலேருந்து நம்ம செக் அவுட் பண்ணிட்டுங்க டாப் ஸ்லிப் தான் போகிறோம். டாப் ஸ்லிப்பில் ஒரு ஃபாரஸ்ட் ஸ்டே நம்ம எப்பவுமே ரெகுலராக போகிறது.
இந்த தாவிட்டு வருது. ஐயோ, கார் மேலே கார் மேலே அப்படியே எடுங்க.
கார் மேலே இருக்கு அப்படிங்க சிங்கவால்.
டேய் டேய் சாரி.
ஃபஸ்ட் சிங்கவால் குரங்கு பார்க்குறதே ரேருங்க. நம்ம கார்லேயே வந்து போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறாங்க.
அப்பா அப்பா ஜன்னல் திறக்காதீங்க, உள்ள வந்து உள்ள வந்து
நல்லா தண்ணி உள்ள வந்துடுறேன். அதுக்கு தான் வந்துச்சு அந்த மரத்தில்.
அப்படியே உட்காரு. பல்லு பாருங்க எவ்வளோ ஷேப்புன்னு. இறங்குடா. வருது வருது. விடு. ஓஹோ, மொத்த ஃபேமிலி நிறையா இருக்குது.
வால்பாறை வந்து
வருது வருது வருது. மரத்து மேல பாருங்க. மேல பா, பா. மேல பா, மேல பாக்குது. அங்க அங்க.
லைன் டெயில் மக்காக்குங்க, ரொம்ப அழிஞ்சிட்டு வர உயிரினம். வால்பாறையில் நம்ம பார்க்க முடியுதுங்க. நம்ம வால்பாறையிலையும் பார்த்தோம் இன்றைக்கி. வால்பாறை ஸ்டேலேருந்து செக் அவுட் பண்ணிட்டு போகும்போதும் பார்த்தோங்க.
சிவா, அப்பா கேமரா எடுக்க முடியுமா?
நிறைய
ம் சரி.
பின்னால் போய் சிப்பனிக்கு கேமரா மட்டும்.
மெதுவா மெதுவா.
அப்பா போயிடாதுல.
போகாது போகாது.
இங்கே தான் இருக்குது, நிறைய இருக்குது. இதாங்க எல்லாம் தாவிட்டு பாருங்க.
அப்பா பெரிய கேமரா தானே?
ஆ
ம்
கேமரா மட்டும் அடிச்சு பண்ணி
ஓகே. அப்பா உங்க கார்ல ஏறிடுச்சு.
கொண்டா. விரல ஓடிச்சுங்க. இது மட்டும்தான்.
இங்கே இருக்குது முன்னாடி முன்னாடி மரத்தில் நிறைய.
ஓகே ஓகே, ஹைட்டாக இருக்குங்க இல்லை. இதுதான்
மேலே எல்லாம் போட முடியுது. இது கொஞ்சம் கீழே இருக்கு. இதுதான் நமக்கு நல்லா போஸ் கொடுக்குது.
நம்ம வால்பாறை ஜங்கிள் ஸ்டேலேருந்து செக் அவுட் பண்ணிட்டு வரும்போதுங்க, வர வழியில் நம்ம கார் மேலேயே எரிச்சுங்க லைன் டெயில் மக்காக்கு. ரொம்ப நேரம் க்ளோஸ்லேயே பார்க்க முடிஞ்சுச்சு. நல்லா போஸ்ட் கொடுத்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது கொஞ்சம் சைட் டைப் தான், பட்டு ரொம்பவுமே வெஹிக்கிள்கிட்டலாம் வருது க்ளோஸாக.
நம்ம கார் மேல ஏறி
இங்கே பழகி இருக்க மாட்டேருக்குங்க. லங்கூர் மாதிரியே இது கொஞ்சம் பெரிய சைஸ் மங்கி, ரொம்பவுமே ரேர் சைட் பண்ணுறது. பட் வால்பாறையில் நம்மளால் செகண்ட் டைமாக பார்க்குறோம். வால்பாறை பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு, பஸ் ஸ்டாண்ட் சைட்லேயே. அப்புறம் இது வந்து ஃபாரஸ்ட் சைடு தான், நிறையா இருக்குங்க.
ஆமா, வண்டி மேலலாம் ஏறி தாவி போயிடுச்சு.
சுற்றியும் ஒரு பத்து பாஞ்சு பார்த்தோம் நம்ம. கார் மேலெல்லாம் ஏறி க்ளோஸில் நல்ல சைட்டு.
நிறையா இருக்கு. அவங்க ஃபிஃப்டி இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஓகே,
உள்ள பாருங்களே அப்பா,
பல் பயங்கரமாக இருக்குங்க. அட்டாக் பண்ணுற மாதிரி வந்துச்சுங்க.
அங்க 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 பாருங்க, அங்க நிறைய இருக்கு. சிம்பான்சி மாதிரி இருக்கு.
ஆ ஆமாங்க, நிறைய குரூப்பாக தான் இருக்கும் அது.
மேல மரம் ஃபுல்லா இருக்கு.
பட் இவ்வளோ நம்பர்ஸ் வந்து ஒரே ஒன்றா ஒரே இடத்துல பார்க்குறது ரேருங்க. ஷிவ் பாட்டியா?
ம் ஆ கார் மேலேயே ஏறி உட்காந்துட்டு இருந்தது. அதுவும் ஜன்னல் கிட்டலாம் தாவிட்டு இருந்தது.
ம்,
பா
நிறையா இருக்கு.
அப்பா கதவு சாத்திங்க.
ம் போகலாம். டாப் ஸ்லிப் போகிறக்குங்க. இப்போ நம்ம சோலையார் டேம் ரூட்டில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம வால்பாறை ரீச் ஆகிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஹேர்பின் பெண்ட் செகண்ட் நம்ம கீழே இறங்கணும். பத்து மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப போகும்போது தேர்ட்டி வந்து கீழே இறங்கணும். அப்புறம் ஆலியார் டேம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் இருக்குது ஆனைமலை போகிறதுக்கு. ஆனைமலையிலேருந்து டாப் ஸ்லிப்புங்க. சேத்துமலை போயிட்டு செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டு மேலே போகணும்.
இதுதான் உருளிக்கல் செக் போஸ்ட்டுங்க, மானம்பள்ளி போகிற ரோட்டு. இந்த டீ எஸ்டேட் இருக்கிற ஏரியாவில் ரோட் ட்ரிப் பண்ணுறீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் டு செவன்குள்ளார பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி காலையில் நமக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. கொஞ்சம் வெயில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த சீனரிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல் அடிக்குது. But six to seven morning, late evening எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டு அந்த டீ எஸ்டேட் வியூ எல்லாம் பார்த்திங்கன்னா பிரைட்டராக இருக்குங்க, ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு லொக்கேஷன். நாற்பதாவது பெண்டுங்க. இந்த வால்பாறை ரோட்லேங்க லாரி பஸ் எல்லாமே வரும். ஓரளவுக்கு நான் நல்லா இருக்குங்க ரோடு. பட் இருந்தாலும் ஒரு சில இடத்துல சடனாக சின்ன ரோடாக இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். இதெல்லாம் பாருங்க, ஹேர்பின் பெண்டில் சப்போஸ் ஹிட் ஆனாலும் வண்டியை ரோட் சைடு திருப்பி விடுற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வால்பாறையிலேருந்து இறங்கியாச்சுங்க. டாப் ஸ்லிப்பில் ஃபாரஸ்ட் ஸ்டே நம்ம ரெகுலராக தங்குறது தான். இப்போ ரீசெண்டாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேயில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, அங்கே என்ன மாதிரி வைல்ட் அனிமல் சைட்டிங்கெல்லாம் நமக்கு கிடைக்குதுங்கிறத பார்க்கலாங்க. இந்த சேத்துமடை போகிற ரோடு பாருங்கள், டாப் ஸ்லிப்பு இந்த வழியாக தான் போவோம். குதிரை வண்டி, தென்னை மரத்தோட்டம் தாங்க ரோட்டுக்கு ரெண்டு பக்கம். பொள்ளாச்சி தாண்டிட்டோம்னாவே செக் போஸ்ட்குள்ளே என்ட்ரு ஆயிடுச்சுங்க. இங்கே வந்து பர் பர்சன் காருக்கு கேமராக்கு எல்லாம் டிக்கெட் போட்டு என்ட்ரி போடணுங்க. பாருங்க, பாக்கு மரம், மாடு மேயுது உள்ள. கிறிஸ்மஸ் நியூ இயர் ஹாலிடேஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறையா வண்டிங்க டாப் ஸ்லிப்பில். நம்மளை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. நம்ம ஸ்டே இங்கே புக் பண்ணிக்கிறதுனால மறுபடியும் டிக்கெட் போட்டு கொடுத்தாங்க. இல்லைன்னா நம்மளை அப்படியே திருப்பி விட்ருப்பாங்க. செக் போஸ்ட்டில் நிறையா வண்டி நின்றுட்டு இருந்தது. ஓகேங்க, நம்ம அப்படியே மேலே ஏறுறோம். டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு முப்பது ரூபா, மூணு பேர் கார்லைன்னா தொண்ணூறுரூவாய்ங்க. அப்புறம் அது போக என்ட்ரி ஃபீ ஃபிஃப்டி காருக்கு. அப்புறம் அது போக கேமரா இருந்ததுன்னா ஃபிஃப்டி ருபீஸுங்க. அப்புறம் இங்கே மேலே டாப் ஸ்லிப் போயிட்டு அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அங்கே வந்து கார் பார்க்கிங்க்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து அங்கே டிக்கெட் வாங்கணுங்க. ஸ்டே புக் பண்ணியிருந்தாலும் இங்கே எகெயின் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா செலவாகும். ஃபாரஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஹில்ஸு.
மத்தியானம் ஒன்று இருபதுங்க டைமு. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஹில்ஸ் ஏறும்போது ஒரு சில இடத்துலலாம் வெயிலே தெரிலங்க. சிவ் ஃபாரஸ்ட் இல்லாமல் வெளியே ட்ராவல் பண்ணும்போது தூங்கிடுறேன். ஃபாரஸ்ட்குள்ளார வரும்போது மட்டும் எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன். ஏன்?
ஏன்னா அனிமல்ஸ்லாம் வரும்ல.
ஓகே ஓகே. இன்ன வரைக்கும் நல்லா தூக்கங்க. செக் போஸ்ட்குள்ளார என்ட்ரு ஆனதையும் எழுப்பவே இல்லை, எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்படிங்க. டாப்ஸ்லிப் ஏறும்போது பாருங்கள் ரோடு எப்படி இருக்குன்னு. நம்ம நிறையா டைம் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டோம். பட் எல்லா மாதம் ஒரே மாதிரி இருக்காது, ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க இந்த ஃபாரஸ்ட்டோட வியூ ரோட் சைடு ட்ராவல் பண்ணும்போது. இந்த மாதிரி எதுக்கால வண்டி வருங்க, சின்ன ரோடு, லீவு நாள், நிறையா வண்டிங்க. லெஃப்ட்டு இடம் இருக்குது. ம் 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 கண்ணாடி இது பண்ணிக்கோங்கண்ணா, தெரியாது உங்களுக்கு இது. ஏன்னா இது ஃபுல்லாக இப்போ பள்ளமாக இருக்குங்க, கண்ணாடி மறக்காதீங்க. வாசம் பார்த்தேடா.
கேட்குமாங்க?
ம்
எல்லாம் பெருசு பெருசா இருக்குது.
ம் மங்கிங்க, லங்கூருங்களா?
ரொம்ப இலைய பிச்சு சாப்பிட்ருக்கு பாரு.
லங்கூருங்க.
இலைய பிச்சு சாப்பிட்ருக்கு.
இந்த டாப்ஸ்லிப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே நார்மல் லங்கூர் இருக்குது, அது போக பிளாக் கலர் லங்கூர் இருக்குங்க. லங்கூரோட சைஸ் பார்த்தீங்களா, நம்ம பார்த்த லைன் டெயில் மக்காக்கு இதோட டபுள் சைஸில் இருக்கும்.
நீலகிரி லங்கூர்
சும்மா பல்காக இருக்குங்க ஆள். அட்டாக் பண்ணுச்சுன்னா சிரமம்.
சிப்பான்சியோட தம்பி மாதிரி இருக்குமா.
ம் பஸ்ஸெல்லாம் வரும் இந்த ரோட்டில். Kerala bus, Tamil Nadu bus, all vehicle coming this way.
இது கேரளாவோட கனெக்ட் பண்ணனால இது கேரளாவோட கேரளா வெஹிக்கிள்ஸ் கூட இங்கே வருது. அங்கே பாருங்க,
குளம் இல்லைடா, காட்டாறு.
ரிவர் ஃபால்ஸ் மாதிரி கீழே ஊற்றுது.
நீலகிரி லங்கூருங்க. டாப் ஸ்லிப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல கூட்டம். சஃபாரிக்கு எல்லாமே ரஷ்ஷு. கூட்டம் எல்லாம் சஃபாரிக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஸ்டே புக் பண்ணியிருக்கோம். ஸோ என்ட்ரி போட்டு இப்போ நம்ம ஸ்டே இருக்கிற இடத்துக்கு போகிறோங்க. நம்ம புக் பண்ணிக்க ஸ்டே வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ரெகுலராக போகிற அம்புலி இல்லம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் போகிறோங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக.
ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்களாம்.
கொஞ்சம் ரெனோவேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க போல். என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாங்க.
மேலே ஏறியாச்சு.
இங்கே தானே போன வாட்டி டிஎஸ்லாம் பார்த்தோம்.
இந்த கிராஸ் லேண்டில் எப்போவுமே டீஸ் பார்க்க முடியுங்க, ஸ்பாட்டட் டீஸு.
ஈவினிங் டைமில் தான் நிறையா பார்க்கலாம்.
அப்புறம் வைல்ட் போர்ஸுமே சுற்றும் ஒரு பெரிய குரூப்.
ஆமாம், நம்ம அன்றைக்கி அங்கே டைகர் ஃபோட்டோ இருக்குல்ல, அங்கே அது பக்கத்தில் நடந்து போகும்போது வைல்ட் போர் எங்களை கிராஸ் பண்ணுச்சு.
லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா விஐபி ஸ்டே, இது வந்து வுட் ஹவுஸு, இது வந்து பாம்பு ஹட் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட், அதாவது கேன்டீன். இங்கே இருக்கிறவங்க ஸ்டே பண்ணுறவங்க சாப்பிட்றதுக்காக, இல்லை ஃபாரஸ்ட் ஸ்டாஃப் வந்து சாப்பிட்றதுக்காக இங்கே டைனிங் ரூமுங்க. அப்புறம் சீத்தல் ஸ்டே. சீத்தலில் வந்து போன தடவை ஸ்டே பண்ணிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்டூவர்ட் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
செம்ம காற்று, இந்த ட்ரீயோட ஸ்மெல்லாம் செம்மையாக இருக்கு. பேம்பூஸ் தான் இருக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புலி ஹண்ட் பண்ணியிருக்குங்க ஒரு டைமு. வைல்ட் காரை வந்து அடித்து அதை இழுத்துட்டு போகிறது ஒரு செவன் ஓ கிளாக் போல் நைட் டைம் சீத்தலில் ஸ்டே பண்ணவங்க பார்த்துருக்காங்க. அதாவது ஃபாரஸ்ட் ஸ்டாஃப் அந்த வீடியோ கூட நம்மகிட்ட காமிச்சாங்க. கார் பயங்கரமாக சவுண்டு, டைகர் ரோர் பண்ணது, ஹண்ட் பண்ணது எல்லாமே ஒரு வீடியோ எடுத்திருந்தாங்க. சீத்தல் ஸ்டே அப்போன்னு அந்த வீடியோ உங்களோட ப்ளே பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் போய் கனெக்ட் ஆகும். எலிஃபென்ட் கேம்ப் இருக்கும், அங்கே இந்த வழியாகவும் போக முடியும். wildlife சஃபாரியும் இந்த வழியாக போயிட்டு ஸ்டூவர்ட் மவுண்ட் ஸ்டே இருக்கிற அந்த ரூட் வழியாகவும் வெளியே வருவாங்க. இல்லை அந்த வழியாக உள்ளே போயிட்டு இந்த வழியாக வெளியே வருவாங்க. இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது எதுக்கெல்லாம் வண்டி வந்தால் கொஞ்சம் சிரமங்க. ஸோ எதுக்கெல்லாம் வண்டி வரதை பார்த்தீங்கன்னா லாங்லேயே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற இடமா பார்த்து நிறுத்திக்கங்க. ஏன்னா ரெண்டு வண்டி கண்டினியூஸாக கிராஸ் பண்ண முடியாது. அப்புறம் அனிமல்ஸுமே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டயர் எல்லாமே கிராஸ் ஆகிற ஏரியா தான். ஒரு டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் பக்கம் நம்ம ட்ராவல் பண்ணி வரணுங்க ஆஃப் ரோடில். டாப்ஸ்லிப் ஆஃபீஸிலேருந்து அம்புலி இல்லம் போகிறக்கு. அங்கே பாருங்கள், அதான் அம்புலி இல்லம். நம்ம அங்கே தான் போய் தங்க போகிறோம். பார்க்குறக்கு பக்கமாக இருந்தாலும் ரெண்டு மூணு ரவுண்ட் அடிச்சு தாங்க ஹில்ஸ் ஏற முடியும். இங்கே எல்லாமே கரடி வந்து நைட்டில் பூந்துக்கணுமாமா. கரடி வர ஏரியா தான் அதெல்லாம்.
This is கரடி ஹவுஸ்.
என்ன செட்டு?
போன வாட்டி அந்த கார் பார்க்கிங் இருக்குல்ல, அந்த ஷெட்டு, அதுக்குள்ள கரடிலாம் போய் படுத்துக்குன்னு சொன்னாங்கல்ல போன வாட்டி.
ம் கூட்டமாக நிற்கிது.
Forty
பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபுல்லாக பள்ளங்க. அம்புலி இல்லம் போகிற வழியில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹில்ஸு, இன்னொரு பக்கம் பள்ளம். ஸோ ட்ரைவ் பண்ணும்போது ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக வரணும். ஸ்ட்ரைட்டாக போனால் எலிஃபென்ட் கேம்ப் போகிற வில்லேஜுங்க. இப்போ நம்ம லெஃப்ட் எடுக்கணும் அம்புலி இல்லம். டைரக்ஷன் எங்கேயோ திரும்பி நிற்கிது. யானையோட வேலையாக கூடி இருக்கலாம், வேறு ஏதாவது காட்டு மாடு இல்லைன்னா மான் கீன்னு ஏதாவது பண்ணியிருக்கலாம்.
ஆ ஆமாம்,
இந்தியன் கார்ஸ் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. பாருங்கள் ரோடு எப்படி ஏறுதுன்னு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்புலி இல்லம் வந்திருக்காங்க.
ஆமா,
போன தடவை அம்புலி இல்லம் தாங்க புக் பண்ண சொன்ன மாதிரி, பட் சீத்தல் மாற்றி கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாதுன்னு நல்லா பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி
ஆனால் அப்போ இங்கே வருமா முதல்ல க்ரீன் கலர்
கலர்லாம் மாற்றிட்டாங்க. முதல்ல க்ரீனு, இப்போ
ஒயிட்டு
ஒயிட்டு இல்லை லைட் க்ரீனாட்டம் இருக்குது.
இல்லை ஒயிட்டு
லைட் க்ரீனா
ஒயிட் க்ரீனுங்க, லைட் க்ரீன்
லைட் இங்கே எப்படி போடுறது? அங்கே எதுவும் ஓப்பன் பண்ணுவாங்க.
இங்கே போட்டுருங்க லெஃப்ட்.
கார் ஷெட்டு. இங்கே பாருங்க, கிணறுலாம் புதுசாக கட்டிட்டாங்க. கிணறு
நல்ல வெயிலுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து. அம்புலி இல்லம் ரீச் ஆயாச்சு. கலர்லாம் மாற்றி ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. கேட்டு கதவெல்லாம் மாற்றிட்டாங்க போலங்க. நல்லா எப்படிங்க இருக்குது ஸ்டே?
சூப்பரா இருக்கு சார். ஏற்கனவே நம்ம தாய் வீடு சார் இதெல்லாம்.
யோ, இங்கே உன்னை பயன்படுத்தாது, நல்லா வியூ பார்க்கலாம். ஆனால் கார்
எனக்கு மேல வியூ சூப்பரா தெரியும். மேல போனோம்னா மேலதான் வியூ சூப்பரா தெரியும்.
மேலதான் சூப்பரா இருக்கும்.
எங்கிருந்தாலும் போய் பார்த்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு ஸ்டே.
ம்
கார் வந்தால் லைட் எடுத்தால் ஓடிடுவாங்க.
ஆ ஓடிடுவோம்.
ஓ, அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுண்ணா. அம்புலி இல்லம் ஸ்டேங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோரு. கதவெல்லாம் பெயிண்ட் அடித்து கொஞ்சம் ஒயரிங்கெல்லாம் கரெக்ட் பண்ணியிருப்பாங்க போலங்க. நம்ம மொட்டை மாடி தான் போவோம் எப்போவுமே அம்புலி இல்லம் வந்தால். ரூம் அப்புறம் பார்க்கலாங்க. ஹால் பாருங்க.
செவரை பெருசு பண்ணிட்டாங்க.
ஓ, சேஃப்டி.
பேபி
நான் இங்கே நின்று இங்கே நின்று பார்க்கலாம்.
ம் இப்போ நின்றுட்டு பார்க்குற மாதிரி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு நம்ம அதில் உட்காந்துப்போம்ல.
ஆ
ஆ
ஆமா, செம்மையா இருக்கும் நைட்டு.
ஹைட் பண்ணிட்டாங்க. இங்கே டைல் எல்லாமே மாற்றிட்டாங்க மாடியில். மழை பெஞ்சால் தான் கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறேன், வழுக்கும். நல்லா வெயிலுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி போட்டிருந்தேன்.
இதுல ஃபுல்லாவே யானை போட்டிருந்தேன் வாட்ஸ்அப்ல. அவர் நம்பர் என்கிட்ட இருக்குல்ல, இது ஃபுல்லாவே யானை.
ஆ ஆ
இது என்ட்ரன்ஸ்ல
ஓகே ஓகேங்க. நேற்றுங்களா?
முந்தானே
முந்தா நேற்று. அங்கே ஏதோ ஓடுது பாருங்க, காட்டு பண்ணி
Wild boar wild boar wild boar ஓடுது, காட்டு பண்ணி ஓடுது. கட் பண்ணி கட் பண்ணி
ஏதோ துரத்துட்டா.
குட்டியெல்லாம் வருது பாருங்க.
ரெண்டு மூணு இருக்குங்க.
ஆமாங்க, ரெண்டாவது வருது.
இதோ பின்னாடி ஒன்று வருது, இங்க ஒன்று, இங்க ஒன்று, மொத்தம் மூணு இருக்கு.
குட்டி பண்ணி ஒன்று, பெரிய பண்ணி ரெண்டு.
ஒயில் போர் நிற்கிது பாருங்க. ரொம்ப க்ளோஸில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு சைட்டிங்கு காட்டு புள்ளிமானுக்கு அடுத்து காட்டு பன்னி.
டாப் கிளிப்
Topslip அம்புலி இல்லை.
இருந்து ஸ்லிப் ஆயிட்டேன்.
இங்கே ஒன்று பாருங்க.
வைல்டு போர் தம்பி தம்பி இங்க
நைட்டு தெரியும் மிஸ் ஆயிருச்சு. இல்லை நல்லா இருக்கு.
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று,
வரிசையாக வருது.
தம்பி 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 ஏய் தம்பி,
நாலுங்க.
இதுல இந்த கல்லு மேல பேர்ட்ஸ் இருக்கு.
செமையாக இருக்குங்க. நல்லா நீட்டாக சேஃப்டி பண்ணி நல்லா பெயிண்டிங்கெல்லாம் அடித்து க்ளீனாக இருக்குங்க.
நான் ஏன் இங்க இருக்கேன்?
சூப்பராக இருக்குது. ஓ
ஓஹா, இங்கிட்ட இருந்தா அங்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும் போல இருக்கே.
ஆ
ஸ்டேடியம் மாதிரி லைட் வச்சிருக்காங்க பாருங்க.
ஸ்டேடியம் மாதிரிங்களா?
இங்க ஒண்ணு இருக்கு,
நம்ம தனியா லைட் அடிச்சு பார்க்க தேவையில்லை.
ஆ ஆ
அங்க ஒண்ணு இருக்கு.
அதான் சொல்றேன்.
இங்க கிரிக்கெட் ஸ்டேடியம்.
இருந்தாலும் நம்ம நைட்டு ரொம்ப லாங் போறதுக்கு வேணும்ல.
அப்படின்னு
கிட்ஸ் எல்லாம் வந்தாங்கனால பயப்பட தேவையில்லைங்க. ரொம்பவுமே கொஞ்சம் சேஃபாக எல்லாம் தடுப்பு பண்ணிட்டாங்க.
ம்
இங்கெல்லாம் உட்காந்து பார்க்குறக்கு அங்கங்கே இது மாதிரி வச்சுட்டாங்க.
ம் ம் நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, இங்க உட்காந்தா விழுந்துருவேன். ஆனா இங்க எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்படி உட்காரலாம், இப்படி உட்காரலாம், சும்மா ராஜா பகூத் மாதிரி இருப்பேன்.
வெயிலுங்க, கொஞ்சம் வெய்ய தாழணும். ஆனால் வயல் போரு மான்லாம் இருக்குது ஸ்டே பக்கத்தில்.
நம்ம ஸ்பாட்டடியை பார்த்தோம்.
ஸ்டே வர வழியில் மான் பார்த்தோம். பட்டு வண்டி நிறுத்த முடியல.
ஸ்பாட்டடியோ
பின்னால் சஃபாரி வெஹிக்கிள் வந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம வீடியோ எடுக்க முடியலைங்க. ஸ்பாட்டட் டீஸ் ஒரு குரூப் ஒன்று இருந்துச்சு.
இங்க ஒரு சுவிட்ச் பிளக் வேற வச்சிட்டாங்க பாருங்க மரம்.
ம் ஆ செம்மையா பண்ணிட்டாங்க.
சார்ஜ் போட்டுக்க.
ம் அம்மா.
காற்று சிலு சிலுன்னு இருக்குங்க.
ஆ இன்றைக்கும் காற்று.
காற்று எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குங்க.
அங்கே காட்டு பண்ணி வந்து வந்ததுமே உள்ள மயில் உட்காந்துருக்கும் போல, இதை பார்த்து பயந்து வெளியே ஓடியாது மயில்.
ஆ இங்கே இருக்கு. போ போகுது பாருங்க, காட்டு பண்ணி
ஓகேவா?
போகுது பாருங்க.
மயில்.
மயிலும் காட்டு பண்ணி ஒரே இடத்துல. அங்கே தான் ஃபஸ்ட் டைம் டைகர் பார்த்துருக்கீங்க கரெக்டாக?
ஆ அந்த அந்த ரோட்ல கிராஸ் ஆச்சு.
ம் இன்றைக்கி நைட்டு முழிக்கிறோம், புளியை பார்க்குறோம்.
ஆமா,
சாப்பிட்டு வந்துடலாங்க போய். சுற்றின காட்டு பண்ணி பாருங்கள், இங்கே நிற்கிது முன்னால்.
ஓஹோ
எப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்க. அலர்ட்டா. ஹேய்
தம்பி வணக்கம், வணக்கம் தம்பி.
ஆர்டர் அப்படி பாருங்க.
செம்ம ஃபாஸ்டா போயிருக்கு.
லைட்டுங்க மறுபடியும் ஆன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க. லைட் பாருங்கள், எல்லாமே மாற்றிட்டாங்க.
அங்க ஒண்ணு.
இல்லை ரூம் டூர் பார்த்துலாங்க. பார்த்தீங்கன்னா பெட்டெல்லாம் அதே தான், கபோர்டெல்லாம் அதே தான். எக்ஸ்ட்ரா பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கியிருக்காங்க. அப்புறம் கபோர்டுங்க.
என் பேக்
பேக் இருக்குது. இந்த பக்கம் வியூ பாருங்கள்.
இது என்ன சோப்பு இதெல்லாம்
கண்ணாடியெல்லாம் ரிப்பேர் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக.
ஷாம்பு, கண்டிஷ்னரு.
இதென்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
பாருங்கள், எல்லாம் பெயிண்ட் அடித்து ஸ்க்ரீன் போட்டு விண்டோ நல்லா காற்று சிலு சிலுன்னு வருதுங்க.
ம் கண்டிஷனர்னா என்னது? ஷாம்பு.
எனக்கே தெரியாதே.
சாம்பிளாக வச்சுருக்காங்க. அப்புறம் அது போக ட்ரெஸ்ஸிங் டேபிள், மிரரு, கதவு பாருங்கள், வாஷ் பேஷனு, மிரரு, ஹீட்ரு, க்ளோசட் பாருங்கள், வெஸ்டர்ன் டைப் எல்லாமே மாற்றி செட்டப்லாம் பக்காவாக பண்ணிட்டாங்க. ஹேங்கர், ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க.
இங்கே பாருங்க என் வண்டியை. வீ
ரூம் நீட்டாக இருக்குங்க. ரூமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே மிரரு, நல்லா காத்தோட்டமாக இருக்குது.
அங்கே பாருங்க, ஜன்னல் திறந்து வச்சுக்கலாம்.
இதெல்லாம் ரிப்பேர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் போன வாட்டி வந்தப்ப கண்ணாடி உடஞ்சிருந்தேன்.
ம் நீக்கிக்கலாம்.
காற்று அப்படி பிடிச்சிட்டு போகுது.
சூப்பராக அடிக்கும். நைட்டு தான் இருக்கு.
ஃபேனை போட்டு உட்காந்து ஃபேனை போட்டு போட்டுருந்தா நான் தான் திறந்து விட்டு காற்று அடிக்குது.
நைட்டு பயங்கரமாக இருக்கும்.
நான் அந்த குளிர்லாம் நம்மளால் தாங்க முடியாது.
எனக்கு செம்மையா
அதெல்லாம் லாக் பண்ணிடுவேன் இப்போதைக்கு. பகலுக்கு ஓகே.
நீங்கள் தூங்கிறீங்க.
பார்த்தீங்கன்னா பெட்டு ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி extra bed, fan, tube light, L E D நிறையா அப்கிரேட் பண்ணிட்டாங்க.
எஸ்,
முதல்ல எல்இடிலாம் கிடையாது. எல்இடி இருந்துச்சா தெரில.
இங்கே பாருங்க.
சரிடா, எல்லாமே நீட்டாக இருக்குங்க. ஒரு சின்ன ஸ்டூலு, கீழே பாருங்கள் டேபிள். வாஷ் பேஷன் வந்து முதல் கதவு பக்கத்தில் இருந்துச்சு, இப்போ முன்னாடியே கொடுத்துட்டாங்க, டைனிங் பக்கத்தில். நம்ம அம்பிளியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி போல் வந்தோம். வந்துட்டு நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம், கொடுத்தோம். அவங்க உடனே வந்து நமக்கு சூடாக வந்து ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் கிரேவியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. மீல்ஸ் இங்கே தாங்க. லஞ்சு டேஸ்ட் பார்க்கலாங்க. சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்குங்க. ஃபிஷ் ஃப்ரை பார்ஃபெஸ்ட் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது.